அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு இடத்துல வந்து திராட்சை கொடி பார்த்தோம். அந்த திராட்சை வந்து அழகாக கொத்து கொத்து கொத்தாக சூப்பராக காய்ச்சி இருந்துச்சு. ஆனால் அது பச்சை திராட்சையா கருப்பு திராட்சையா எனக்கு தெரியாது. ஆனால் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கேட்டேன், இது என்ன திராட்சைன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க பச்சையும் இருக்குது கருப்பும் இருக்குது, அது எங்களுக்கே தெரியல, ஏதோ ஒன்று காய்ச்சிருக்கு, அது எது எதுன்னு இது பழுத்தாதான் தெரியும் அப்படின்னாங்க. சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்மளே ஒரு செடி வச்சு அதுலேருந்து எடுத்து சாப்பிடும் போது எவ்வளவு அழகாக இருக்கும். ரொம்ப நாளாக இது எனக்கும் இப்படி இந்த மாதிரி ஒரு ஆசை தான், நம்மளே வச்சு நம்மளே சாப்பிடணும் அப்படின்னு. ஆனால் என்ன, நமக்கு வச்சா வளராது, நம்ம கைராசி என்னமோ தெரியல, வளராது. ஆனால் இன்றைக்கி இந்த இடத்துல சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. திராட்சையெல்லாம் பார்க்கறதுக்கே அழகாக இருந்து எனக்கு அதை பார்த்துட்டே இருக்கணும் போல இருந்து. அதை நான் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். சரி, இப்போ நம்ம ஞாபகம் எப்போவுமே சரி நம்மள நம்மளால் வளர்க்க தான் முடியல, இப்போ இதையே நம்ம பார்த்துட்ருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். பக்கத்துலேயே ஒரு மாதுளை, மாதுளை கொஞ்சம் தான் காய்ச்சிருந்து, மாதுளை வந்து நிறைய பூத்திருந்தானா. அந்த மாதிரி நம்ம வீட்டிலே வச்சு நம்மளே சாப்பிடும்போது அது ஒரு அழகு தான். அந்த செடி வந்து மர வீட்டில் நிற்கும்போது பார்க்கறதுக்கே, இந்த மரங்கள்லாம் வீட்டில் நிற்கும்போது பார்க்கறதுக்கே அது ஒரு தனி அழகு தான்.